அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். பிப்ரவரி மாதத்தினுடைய மைத்ரேய முகூர்த்தத்தை நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன். ஆனால் நாளைய தினம் நமக்கு மைத்ரேய முகூர்த்தம், அதாவது பிப்ரவரி மாதத்தினுடைய முதல் மைத்ரேய முகூர்த்தம் வருது. அதை உங்களுக்கு சொல்வதற்காகத்தான் இந்த ஒரு பதிவு. அடுத்த மைத்ரேய முகூர்த்தம் எப்போ வருது அப்படின்றத அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். கொஞ்சம் தாமதமாயிடுச்சு, கொஞ்சம் வேலைகள் அதிகமாக இருந்ததினால தாமதமாயிடுச்சு. இருந்தாலும் நாளைய தினம் அப்படின்றதுனால இப்போ வீடியோ போட்டால் நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்றதுக்காகத்தான் அவசர அவசரமாக இந்த பதிவை உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்குறேன். மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னா என்ன அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்முடைய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். நாளைய தினம் அனுஷ நட்சத்திரம் இருக்குது. அனுஷ நட்சத்திரமும் விருச்சிக லக்னமும் சேர்ந்து வரும்போது மைத்ரேய முகூர்த்தம் உருவாகும். அதே மாதிரி அஸ்வினி நட்சத்திரமும் மேஷ லக்னமும் சேர்ந்து வரும்போது மைத்ரேய முகூர்த்தம் உருவாகும். இந்த முகூர்த்தங்கள் செவ்வாய்க்கிழமையோடு வரும்போது 100% நமக்கு நல்ல பலன்களை தரும். மற்ற நாட்களில் வரும்போது 75% நல்ல பலன்களை நமக்கு தரும். நிறைய பேர் நம்முடைய சேனலில் மைத்ரேய முகூர்த்தம் செய்து கடன்கள் முழுவதும் அடைந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கடன்கள் அடைவதற்கு நிறைய பூஜைகள் நம்முடைய சேனலில் கடன் அடையும் அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் இருக்குது. அதை பார்த்து செய்யுங்க. கண்டிப்பாக முழு கடனும் அடைவதற்கு உண்டான வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் சந்தேகம் கிடையாது. இப்போ நாளைய தினம் முகூர்த்தம் எப்பொழுது அப்படின்றத பார்க்கலாம். புதுசாக நிறைய பேர் சேர்ந்துருக்கிறதுனால என்ன செய்யணும் அப்படின்றத நான் சிம்பிளாக சொல்லிடுறேன். ஒரு கவர் எடுத்துக்கங்க. நீங்கள் எத்தனை பேர்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறீங்களோ எல்லாருக்கும் தனித்தனி கவர் தான் வைக்கணும். கவர் தான் வைக்கணுமா அப்படின்னு கேட்டால் கவர் தான் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு பேப்பரில் கூட நீங்கள் எழுதி வைக்கலாம். எடுத்துட்டு அவர்களுடைய பெயர், எவ்வளவு ரூபாய் வாங்கியிருக்கிறீங்க, எந்த டேட்டில் வாங்கியிருக்கிறீங்க, இதெல்லாம் ஒரு ரிமைண்டர் மாதிரி நம்முடைய மைண்டுக்கு. ஏன்னா கடன் வாங்கிட்டோம் அப்படின்னா அதை நாம் மறந்துடுவோம், கொடுக்கணும் அப்படின்னு தோணாது. இந்த மாதிரி நாம் எழுதும்போது மாதா மாதம் அதில் கொஞ்சம் பணம் வைக்கும்போது அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் நமக்குள்ளே வரும். அதன் மூலமாக அந்த கடன்கள் சீக்கிரமாக அடையும். அதனால் அவர்களுடைய பெயர், எந்த டேட்டில் வாங்கினோம், எவ்வளவு வாங்கினோம், இதெல்லாம் டீட்டெயில்ஸை எழுதிட்டு அதுக்குள்ளே நீங்கள் பணத்தை போட்டு வைங்க. ஆனால் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் நேரடியாக அந்த நபரிடத்தில் பணத்தை கொடுத்தீங்கன்னா கடன்கள் அடையும். அதாவது ஒரு 10,000 வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அசலில் ஒரு சிறு தொகை ஒரு 1000 ரூபாய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த மீதி 9,000 சீக்கிரமாக அடையும். ஆனால் பணம் கிடையாது, கடன் அடைக்கணும், அதற்குத்தான் நாங்கள் இதை செய்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி கவர் வச்சு அதுக்குள்ளே வந்து ஒரு 11 ரூபாயோ 101 ரூபாயோ வச்சுட்டு பச்சை கற்பூரத்தை அதில் போட்டுட்டு சுவாமி கிட்ட வச்சு தீபம் ஏற்றி மனசார பிரார்த்தனை செய்யுங்க. தர்மம் என்ன சொல்லுது அப்படின்னா கடன் வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுது. ஆனால் கலிகாலத்தில் இதுக்கு எக்ஸிபிஷனும் நமக்கு உண்டு. கலிகாலத்தில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் கலிகாலமே அப்பேற்பட்டது. அதனால் கலிகாலத்தில் ஏதோ ஒரு காரணத்திற்காக நான் வந்து கடன் பண்ணிட்டேன், இது வந்து சீக்கிரமாக அடையணும் அப்படின்னு இறைவன்கிட்ட வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு தனித்தனி கவரில் நீங்கள் 4 பேர்கிட்ட வாங்கியிருந்தீங்க அப்படின்னா தனித்தனி கவரில் தான் நீங்கள் வந்து போட்டு வைக்கணும். அந்த மாதிரி அந்த ஒரு முகூர்த்த நேரத்தில் செய்யும்போது கண்டிப்பாக கடன்கள் அப்படின்றது வந்து அடையும். இப்போ நீங்கள் ஏற்கனவே செய்கிறீங்க அப்படின்னா மறுபடியும் எழுத வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு முறை வந்து பார்த்துட்டு எவ்வளோ வாங்கியிருக்கிறோம், யார்கிட்ட வாங்கியிருக்கிறோம், எவ்வளோ அமௌண்ட்டு வாங்கியிருக்கிறோம் அப்படிலாம் ஒரு முறை நம்ம பார்த்துட்டு அதில் கொஞ்சம் பணம் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை போட்டு வைக்கலாம். ஆன்லைன் டிரான்சாக்ஷன் கூட இந்த நேரத்தில் வந்து செய்யலாம். நகை கடனும் வந்து இந்த நேரத்தில் நாம் அடைப்பதற்கு முயற்சிகளை எடுக்கலாம். அல்லது நீங்கள் ஒரு 2-3 பேங்க்கில் வச்சுருந்தீங்க அப்படின்னா தனித்தனி கவர் போட்டு அத்தனை பேங்க்லையும் அத்தனை பேங்க்குக்கும் தனித்தனி கவர் போட்டு அதில் நீங்கள் பணத்தை வந்து போட்டு வைக்கலாம். இந்த மாதிரியும் செய்யலாம். இப்போ நாளைய முகூர்த்தம் பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வருது, ரொம்ப வந்து சக்தி படைத்தது. ஆனால் முழிச்சிட்டு இருந்து செய்யும்போது நல்ல பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். ஆனால் அந்த நேரத்தில் பேங்க் திறந்திருக்காது, அப்புறம் வந்து தனிநபர்கிட்ட வாங்கியிருப்போம், அவங்கக்கிட்டையும் வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு நமக்கு தோணும். அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் கவருக்குள்ளே போட்டு வைங்க. அதாவது நிறைய பணம் கூட நீங்கள் எடுத்து வச்சுருக்கிறீங்க, மைத்ரேய முகூர்த்தத்தில் அடைக்கலாம் அப்படின்ற ஒரு யோசனையோடு எடுத்து வச்சுருக்கிறீங்க அப்படின்னாலும் அந்த நேரம் அப்படின்றது காலை அப்படின்றதுனால அந்த கவரில் நீங்கள் போட்டு வைங்க. அதாவது ஒரு 5,000மோ 10,000மோ மைத்ரேய முகூர்த்தம் அந்த நேரத்தில் கொடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் எடுத்து வச்சுருந்தா கூட அந்த கவரில் போட்டு வச்சுட்டு அதற்கு பிறகு நீங்கள் வந்து 10 மணிக்கோ 11 மணிக்கோ எப்போ உங்களால் முடியுமோ அப்போ கொண்டு போயிட்டு கொடுங்க. இதன் மூலமாக மீதி இருக்கக்கூடிய கடன்களும் வந்து சீக்கிரமாக அடையும். அது எந்த நேரம் அப்படின்றத பார்க்கலாம். ரொம்பவே அதிகாலையில் வருது. நாளைய தினம் 5ஆம் தேதி இல்லையா? அதனால் காலையில் வந்து பார்த்திங்கன்னா 1:33 இந்த நேரத்தில் ஆரம்பமாகி 3:51 இந்த நேரத்தில் முடியுது. ஒரு 1:30 மணிக்கெல்லாம் எங்களால் எழுந்துக்க முடியாது அப்படின்னு சொல்லுபவர்கள் கிட்டத்தட்ட மதிய நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். ஆனால் இப்போ வந்து தூங்கணும், அந்த நேரத்தில் வந்து எடுத்து வைக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க கிட்டத்தட்ட ஒரு 3 மணியிலிருந்து 3:45க்குள்ளே நீங்கள் வந்து எடுத்து வச்சுடுங்க. ஏன்னா அந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரமாகவும் இருக்குது. 3:25லிருந்து பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகுது. அதனால் நீங்கள் அந்த நேரத்தில் கூட நீங்கள் வந்து எடுத்து வைக்கலாம். 3 மணிக்கு மேலே 3:51க்குள்ளே, அதாவது 3:45க்குள்ளே கூட நீங்கள் எடுத்து வைக்கலாம். அலாரம் வச்சுட்டு அந்த நேரத்தில் நீங்கள் பணத்தை எடுத்து வச்சுட்டு பச்சை கற்பூரத்தை போட்டுட்டு மனசார சுவாமிக்கிட்ட வேண்டிட்டு நீங்கள் வந்து அந்த கவரை எடுத்து வச்சுட்டு அதற்கு பிறகு நீங்கள் படுக்கிறதோ உங்களுடைய வேலைகளோ அது உங்களுடைய விருப்பம் போல் செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது சீக்கிரமாக அடையும். தொடர்ந்து செய்யும்போது கண்டிப்பாக, அதாவது ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகரும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி தொடர்ந்து நாம் விடாமல் செய்து கொண்டு வரும்போது ஏதோ ஒரு மாற்றம் நிச்சயமாக கண்டிப்பாக நடக்கும். இதில் முக்கியமானது என்ன அப்படின்னா நம்பிக்கை மட்டும்தான். அதனால் இறைவன் மேலே நம்பிக்கை வச்சு இந்த ஒரு முகூர்த்தத்தை செய்யுங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் கடன்கள் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீ மகா பெரியவா கிட்ட நான் மனசார வேண்டிக்கிறேன். நம்பிக்கையோட பக்தியோட நாம் செய்கின்ற எந்த பிரார்த்தனையாக இருந்தாலும் அது நிச்சயமாக ஒரு நாள் நிறைவேறியே தீரும். கடவுள்கள் நிறைவேற்றுவாங்க அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வருகின்ற இந்த மைத்ரேய முகூர்த்த யாருமே மறந்துடாமல் செய்யுங்க. கண்டிப்பாக கடன்களுக்கு ஒரு வழி அப்படின்றது ஏற்படும். நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.